Hi viewers, நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தை பொறுத்தவரை திமுக தலைமையில் ஒரு கூட்டணியும் அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணியும் உருவாக்கப்பட்டது. அதிமுக தலைமையில் பாஜக, பாமக ஆகிய கட்சிகள் இணைந்தது. மேலும் தேமுதிக, தமாக ஆகிய கட்சிகளை இணைப்பது குறித்து பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகிறது. தேமுதிகவுடன் பேச்சு நடத்தி வரும் அதிமுக அவர்களின் டிமாண்டை எதிர்கொள்ள முடியாமல் தவித்து வருகிறது. 7 MP தொகுதியும் 8 MLA தொகுதியும் கேட்டு தேமுதிக பிடிவாதம் பிடித்து வருகிறது. இதையடுத்து பேச்சுவார்த்தையில் இழுபறி நீடித்து வருகிறது. முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, துணை அமைச்சர் OPS போன்றவர்கள் தேமுதிகவுடன் சுமூகமான பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது என்று சொன்னாலும் உள்ளுக்குள்ளே அனல் கொதித்துக் கொண்டிருக்கிறது. தேமுதிகவுடன் கூட்டணி குறித்து கருத்து தெரிவித்த ஜெயக்குமார், அதிமுகக்குள் கூட்டணிக்குள் தேமுதிக வந்தால் மகிழ்ச்சி, வராவிட்டால் கவலை இல்லை என்று சொல்லி அதிர்ச்சியை ஏற்படுத்தினார். இதற்கிடையே சிவகாசியில் பேசிய அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி, காலை பிடிக்கலாம், கையை பிடிக்கலாம், ஆனால் தோளில் ஏறி காதை கடிக்க வந்தால் கழுத்தை அறுப்போம் என்று தேமுதிகவுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கும் போதே சின்ன பையனை விட்டு பேச வேண்டாம் என்று எங்களுக்கு பேச தெரியும் என்று கடுமையாக பேசியுள்ளார். வரும் 5ஆம் தேதிக்கு பிறகு வேடிக்கை வச்சிருக்கோம் என்றும் எது வருது எது போகுதுன்னு பார்ப்போம் என்று பேசிய அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி, உங்களுக்கே வாக்கு வங்கி கிடையாது என்று அதிமுகவை தேமுதிக சீண்டி பார்க்க வேண்டாம் என்றும் கிழித்து தொங்கவிட்டார். அறிந்த பிரேமலதா, சின்ன பையன் பேசுறான்னு நினைக்கிறீங்களா, அவன் விஜயகாந்துடைய ரத்தம் அப்படித்தான் பேசும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கே இந்த ஆட்சி மேலே நம்பிக்கை இல்லை, கஜா புயல், வெள்ளம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு போராட்டம் வந்தாலுமே பார்த்தீங்கன்னா மக்களை இந்த ஆட்சி ரொம்பவே சித்திரவதைப்படுத்தி இருக்குது, ரொம்பவே கஷ்டப்படுத்தியிருக்காங்க. இன்றைக்கி அவங்களுக்கு காசை கொடுத்து அவங்கள சமாளிச்சிடலான்னு சொல்லிட்டு இந்த அரசாங்கம் இன்றைக்கி அவங்கள ஏமாற்றிட்டு இருக்கு. ஆனால் மக்கள் என்றைக்குமே நல்ல கட்சி எது அப்படின்றத பார்த்து தான் முடிவு பண்ணுவாங்க. அவங்க அன்னைக்கு செலக்ட் பண்ணது வேற ஒருத்தவங்களுக்காக, ஆனால் இன்றைக்கி ஆட்சி பண்ணிகிட்டு இருக்குது வேற யாரோ. ஸோ அவங்கள எதிர்த்து என் மகன் பேசுறதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. இது ஒரு பக்கம் இருக்க, பிரேமலதா அவர்கள் பார்த்தீங்கன்னா மாவட்ட மற்றும் மாநில செயலாளர்கள் எல்லாத்தையுமே அழைச்சி கூட்டம் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா பகுதிகளையும் விஜயகாந்துக்கான கட்சி பணிகளை வந்து தீவிரப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தொண்டர்களிடையே போய் நம்ம சந்திக்கணும், அதுக்கான முயற்சிகளை வந்து ஈடுபடுத்துங்க அப்படிங்கிற மாதிரி மாவட்ட செயலாளர்கள் எல்லாருக்குமே வந்து அறிக்கை கொடுத்துருக்காங்க. இதுபடி பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் மத்தியில் வந்து விஜயகாந்துக்கு மதிப்பை வந்து பயன்படுத்திட்டு நல்லபடியாக அந்த தடவை ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி மாவட்ட செயலாளர்கள் எல்லாமே பணி ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதுக்காக தொண்டர்கள் எல்லாமே கடுமையாக உழைப்பாங்க அப்படிங்கிற மாதிரியும் PREMALATHAVIJAYAKANTH அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த தகவலுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் நீங்கள் விஜயகாந்துக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா இல்லையா அப்படின்றதையும் மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.